துலா ராசி சார்ந்த பக்தகோடிகளுக்கு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மாதங்கள்ல அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரப்போறது. கடந்த காலத்துல அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல மந்தகாரகன் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் ஏற்பட்ட இடர்பாடுகள், இடையூறுகளுக்கு நல்ல மாற்றங்கள், ஏற்றங்களை கொடுக்க போறது. உங்களது சாதனை ஆற்றல் வெற்றியை கொடுக்க போறது. மனதில் இருக்கக்கூடிய நெடுநாளைய பிரார்த்தனைகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. உங்களது சிந்தனைகள் யாவும் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போறது. ஏப்ரல் மாதத்திற்குள்ளாக எதிர்கால திருமணம் ரீதியான, வேலை வாய்ப்பு ரீதியான, தொழில் ரீதியான முயற்சிகளை எல்லாம் நீங்கள் தொடங்குவது அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும். இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் யோ நமஹா வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குரமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தகுனோபமா பைரவாய நமஸ்துபியம் அனுக்யாம் தாதுமர்கசி. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் மத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. உலகத் தமிழ்வாழ் பக்த கோட்டிகள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year. பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டுல உங்களது பிரார்த்தனைகள், உங்களது குறிக்கோள்கள், உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அனுக்கிரகபத நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், சிம்ம ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுக்கிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கட்டாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆங்கில புத்தாண்டுல மேஷ ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரப்போறது. ரிஷப ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு பணி நிமித்தமான வேலை சுமைகளை சிந்திப்பதற்கு நீங்கள் திட்டமிட வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. மிதுன ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு சுபமான மங்களகரமான செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. கடக ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு கடினமான பாதையில் பயணித்தாலும் உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. சிம்ம ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. கன்னியா ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு அபரிமிதமான பாக்கியங்கள் நாடி வரப்போறது. துலா ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு நெடுநாளைய குறிக்கோள்கள் வெற்றியை கொடுக்க போறது.
விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. தனுர் ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு குழந்தைகள் மூலம் சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு தாய்வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் நாடி வரப்போறது. மீன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு முயற்சி திருவினையாக்கும் என்ற சிந்தனை வெற்றியை கொடுக்க போறது. தெளிவான rasi palan நிகழ்ச்சியை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சிந்திப்போம். துல்லியமான துலா ராசி பக்த கொடிகளே, துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மாதங்கள்ல அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரப்போறது. கடந்த காலத்துல அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல மந்தகாரகன் சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள்ல ஏற்பட்ட இடர்பாடுகள், இடையூறுகளுக்கு நல்ல மாற்றங்கள், ஏற்றங்களை கொடுக்க போறது. உங்களது சாதனை ஆற்றல் வெற்றியை கொடுக்க போறது. மனதில் இருக்கக்கூடிய நெடுநாளைய பிரார்த்தனைகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. உங்களது சிந்தனைகள் யாவும் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போறது. துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள் துல்லியமானவர்கள், தராசை போல எதையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடியவர்கள், நல்லவர்கள் கெட்டவர்கள் உற்றார் உறவினர்கள் என்ற சிந்தனைகளில் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அனைவரிடத்திலும் சமத்துவ சிந்தனைகளோடு பழகக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள். உலகம் சமநிலையை பெற வேண்டும், அனைவரும் உயர் நிலையை பெற வேண்டும் என்ற உயரிய சிந்தனை உடைய உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எவ்வாறு அமையப் போகின்றது? உங்களது ராசிக்கு முயற்சி ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில சமசப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும், கடந்த மூன்றாண்டு காலம் அர்த்தாஷ்டம சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபட்டு அபரிமிதமான மாற்றங்களை நோக்கி ஏற்றங்களை சிந்திக்கக்கூடிய தருவாயிலே இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமையப் போறது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலேயே உங்களது எதிர்கால திருமண வாழ்க்கை ரீதியான தீர்மானங்களை தீர்மானிப்பது நல்லது. ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் ஏப்ரல் மாதத்திற்குள்ளாக எதிர்கால திருமணம் ரீதியான, வேலை வாய்ப்பு ரீதியான, தொழில் ரீதியான முயற்சிகளை எல்லாம் நீங்கள் தொடங்குவது அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும். இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல நீங்க டைரி எழுதுற பழக்கம் இருந்தாலோ அல்லது ஒரு குறிப்பை எடுத்துக்கொண்டு இந்த ஆண்டில் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க வேண்டும். மாணவ செல்வங்களாக இருந்தால் கல்வியினுடைய எதிர்கால திட்டங்கள், இளைஞர்கள் வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள், திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் திருமண ரீதியான சிந்தனைகள், பிள்ளைப்பேறு வேண்டி தபசிருக்கக்கூடிய தம்பதிகள் பிள்ளைப்பேறு சம்பந்தப்பட்ட இறை ஆற்றலை பெறக்கூடிய சிந்தனைகள், இவைகள் யாவற்றிற்கும் ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் இந்த நான்கு மாதத்தை திட்டமிடும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும். உங்களது ராசிக்கு மூன்று ஆறுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல சமசப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் குரு பகவானுடைய நேர் ஒன் எயிட்டி டிகிரி பார்வை உங்களது ராசி மேல் பதிவதும் அபரிமிதமான அனுகூலமான கிரக அமைப்பை காட்டுகின்றது. கடந்த மூன்றாண்டு காலமாக அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரித்த மந்தகாரகன் இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது அர்த்தாஷ்டம தாக்கத்தினால் ஏற்பட்ட பலவிதமான கவலைகள், கஷ்டங்கள், இடையூறுகள், இடர்பாடுகள் இவைகளுக்கெல்லாம் நல்ல மாற்றங்களை பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வருவதை சிந்திக்க முடியும். சஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பது என்பது அபரிமிதமான உயர்வை காட்டுகின்றது. பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை நீங்கள் பெறுவதற்கும் கடன் தொல்லையில் தவித்துக் கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு நல்ல மாற்றங்கள், ஏற்றங்களை கொடுப்பதையும் பிரத்யட்சமாக உணரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டினுடைய துவக்கம் உங்களுக்கு அமைகின்றது. துலா ராசியை சார்ந்த வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்கள், ஏற்றங்களை கொடுப்பதையும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதையும் சிந்திக்க முடியும். துலா ராசி துலா லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் நீங்கள் நழுவ விடாமல் பார்த்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற சிந்தனைகளை உங்களது ஆழ் மனதிற்கு கட்டளையாக கொடுத்து திட்டமிட்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள், ஏற்றங்களை கொடுக்கும். இருந்தாலும் ஜோதிட ஆர்வலர்களுக்கு ஒரு மனதில் ஒரு வினா எழுகின்றது. அது ராசிக்கு மூன்று ஆறுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதத்தினுடைய துவக்கத்தில் அஷ்டமஸ்தானத்தை நோக்கி பயணிக்கின்றாரே என்ற ஒரு சிந்தனை எழுந்தாலும் முதல் நான்கு மாதங்கள்ல நீங்கள் இடக்கூடிய திட்டங்கள், நீங்கள் போடக்கூடிய திட்டங்கள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பதற்கான பாதைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் என்பதை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு செயல்படும் பொழுது நீங்கள் நல்ல காலங்கள் நல்ல நேரங்களில் தேர்ந்தெடுக்கக்கூடிய நல்ல பாதைகள் உங்களுக்கு நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு தொடர் பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள முடியும். இருந்தாலும் மே மாதத்திற்கு பிறகு எதிலும் பொறுமை நிதானத்தை பின்பற்றுவது நல்லது. குறிப்பாக ஆரோக்கிய ரீதியான விஷயங்களில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. துலா ராசி சார்ந்த துலா லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுப்பதையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியில நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் அபரிமிதமான வெற்றியை கொடுப்பதையும் சிந்திக்க முடியும். பணி நிமித்தமாக வெளியூரில் பணியாற்றிய தம்பதிகள் ஒருவரை ஒருவர் சந்திக்கக்கூடிய காலமாக ஜனவரி பிப்ரவரி மாதங்கள் அமைவதை நீங்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட கவலைகள், கஷ்டங்கள், சிரமங்கள், பயங்கள் இவைகளுக்கெல்லாம் எதிர்பாராத விதத்தில் நல்ல மாற்றங்கள் நாடி வருவதை சிந்திக்க முடியும். வம்பு வழக்கு வியாஜ்யங்களில் இருந்த இடர்பாடுகள் விலகுவதையும் நல்ல மாற்றங்களை பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படுவதையும் துலா ராசி சார்ந்த துலா லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகள் இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல உணரக்கூடிய வகைகள்ல இறைவனது தனிப்பெரும் கருணை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இருந்தாலும் நடைப்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனை உடையவர்கள் நாளை பார்த்து கொள்ளலாம் என்ற நாளை நாளை என்ற வார்த்தைகளுக்கு நீங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இன்றே செய்ய வேண்டும், அதுவும் நன்றே செய்ய வேண்டும் என்ற சிந்தனைகளோடு ஆரோக்கிய ரீதியான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும், இந்த ஆண்டில் நீங்கள் செயல்படுத்த வேண்டிய ரெசல்யூஷன்ஸ், நீங்கள் தீர்மானிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் பட்டியலிடுவதையும் பட்டியலிடக்கூடிய ஒவ்வொரு சிந்தனைகளையும் நடைமுறைப்படுத்துவதற்கும் இந்த ஜனவரி மாதத்தில் திட்டமிடுவது துலா ராசி சார்ந்த துலா லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும். இருந்தாலும் மே மாதத்திற்கு பிறகு அஷ்டமஸ்தானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய குரு பகவான் ஆரோக்கிய ரீதியான சின்ன சின்ன இடையூறுகளை உங்களுக்கு கொடுக்கும் பொழுது தலைவலி, கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவைகளில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். உண்ணக்கூடிய உணவு சரிவிகித உணவாக இருக்கின்றதா என்பதை சிந்திப்பதற்கும் சரியான உடற்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்திப்பதற்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுங்கள். விரயஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக ரீதியான செலவுகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் ஆன்மீக ரீதியான மாற்றங்கள் மனதிற்கு இதமளிக்கக்கூடிய வகைகள்ல அமையும் என்பதையும் நீங்கள் பிரத்யட்சமாக உணர முடியும்.
நீங்கள் அரசு சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய பக்த கொடிகள் ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் உங்களது எதிர்கால திட்டங்களை திட்டமிடுவது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். விநாயகப் பெருமான் வழிபாடு செய்வது, பிரசித்தி பெற்ற விநாயகப் பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வருவது, வாய்ப்பு உடையவர்கள் உங்களது இல்லங்களில் கணபதி ஹோமம் செய்வது நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் கோச்சார ரீதியான ஆய்வுகளை பக்தர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். இந்த கோச்சார ரீதியான ஆய்வுகள் அப்படிங்கிறது உங்க லைஃப்பை பிளான் பண்றதுக்கு பயன்பட்டாலும் உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களது ஜனனகால ஜாதக ரீதியான தீர்மானங்களை தீர்மானிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டியா அமையும். ஆகையினால எப்போதும் நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் கிடையாது. ஆனால் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை சிந்திக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய சமயத்துல அவசியம் உங்க ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் பிறகு நீங்கள் திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதல் ஆகிறத நம்ம சிந்திக்க முடியும். ஆகையினாலே உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன்படி திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதலாகும். வாழ்க்கையில வெற்றியாளர்களுடைய பழக்க வழக்கங்களையும் நடைமுறை சூக்ஷ்மங்களையும் சிந்திக்கும் பொழுது அவர்களது வெற்றி சதவீதம் கூடுதலாவதற்கு ஜோதிடம் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்பதை உணர முடியும். ஆகையினால் உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து உங்களது எதிர்காலத்தை திட்டமிட்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து முழுமையான பயனை பெறக்கூடிய அத்துணை பக்த கொடிகளுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும். உங்களது பிரார்த்தனைகள் யாவும் வெற்றியை பெற வேண்டும். உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றியை பெற வேண்டும் என்று குருநாதருடைய திருவடியை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்து கொண்டு புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் ஆன குழந்தைகளுக்கு சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரபத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.